கர்த்தரை ஆராதிக்கிற ஒரு வாலிய பிள்ளை, கர்த்தரை நம்பி இருக்கிற ஒரு பெற்றோர்கள், அப்படி கரெக்டாக இருக்கும்போது தேவன் அவங்களுக்கான அந்த திருமண காரியத்தை ரொம்ப சிறப்பாக, எளிமையாக, அழகா, ரிஸ்கே இல்லாமல் முடிப்பார். கையை தட்டி இதை மைண்டில் வச்சுட்டு பிள்ளைகளுக்கு ஸ்கூலு காலேஜுன்னு தேடுங்க. இவ்வளோ கஷ்டப்பட்டு ரிஸ்க் எடுத்து நம்ம பிள்ளைங்க வாழணுமா? யோசிச்சு பாருங்க. இங்கே யாராவது யார் ரிஸ்க் எடுத்தா? வேலைக்காரன் தான் ரிஸ்க் எடுத்தான். அவனுக்கு வேலையே அதுதான். இருக்கிறீங்களா? வேலைக்காரனுக்கு வேலையே அதுதான். வேலைக்காரன் தான் அவன் வேலையை செஞ்சான். கர்த்தர் எல்லா காரியத்தையும் வாய்க்க செய்தார். ஆபிரகாம் போல, ஈசாக்கு போகல, வேலைக்காரனை நம்பி அந்த வயசு பிள்ளைய, அந்த வாலிய பிள்ளைய அனுப்பி வச்சாங்க. கூட ஆட்களோடு அனுப்பி வச்சாங்க. கையை தட்டி. சாதாரணமாக நினச்சிடாதீங்க, தேவனுடைய நடத்தல் வேற லெவலில் இருக்கும். அப்போ பாருங்க, அங்கே பொண்ணு ரெடியாக இருக்குது. இவன் போகிறான். போகும்போது ஆண்டவரே, அந்த குணசாலியான அந்த நல்ல பொண்ணை யாரை நீங்கள் எங்கள் எஜமானுடைய மகன் ஈசாக்குக்கு நீங்கள் செலக்ட் பண்ணி வச்சிருக்கிறீங்களோ அதை நான் ஈஸியாக பார்த்துடணும் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு போகிறான். அவன் போன உடனே அந்த குணசாலியான அந்த ரூபவதியான அழகான பொண்ணை கண்டுபிடிச்சிட்டான். கையை தட்டி. அது உறவுக்கார பொண்ணு. கரெக்டாக விசாரித்து பார்த்தா அது இவங்க சொந்தக்கார பொண்ணு. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமென், ஹல்லேலூயா. இது ரொம்ப முக்கியம் பாருங்க. இதை யாருமே சாதாரணமாக எடுத்துடாதீங்க. எப்படி தேவன் செஞ்சார்? அப்போ ஆபிரகாம் மட்டும் தான் செய்வாரா? அவர் விசுவாசத்தின் தகப்பனால செஞ்சார். நாம் ஆபிரகாமுடைய சந்ததிகளா இருக்கிறோமே. அப்போ உங்களுக்கு மட்டும் ஏன் கஷ்டப்படுறோம்? உங்க பிள்ளையுடைய திருமண காரியம் மட்டும் ஏன் சொதப்புது? உங்க பிள்ளைகளுடைய திருமணத்துக்கு மட்டும் ஏன் ரொம்ப போட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க? அப்போ நான் கேட்குறேன், திருமணமே இவ்வளோ சூப்பராக நடந்துச்சுன்னா படிப்புக்கு ஏன் இவ்வளோ கஷ்டப்படணும்? ஏன் போட்டு குழம்பணும்? ஏன் போட்டு ரிஸ்க் எடுக்கணும்? ஆ நம்ம சுய முயற்சியில் நிறைய பண்ணுறோம். அதனால் தயவு செய்து தேவ பொறுப்பில் விட்டுருங்க. அவர் சூப்பராக வச்சுருப்பார். அதை நான் கேட்டேன், திருமணம் பெருசா படிப்பு பெருசான்னு என்ன கேட்டால் திருமணம் தான் மேலானது. படிப்புக்கு அப்புறம் தான் திருமணம், திருமணத்துக்கு அப்புறம் படிப்புங்கிறது வேற ஆள் வச்சிருக்கிறேன். படிப்புக்கு அப்புறம் திருமணம், சரிங்களா? அதையே தேவன் நேர்த்தியாக செய்வார்னா சொல்லுங்க. ஆமாம், படி படிப்பை சூப்பராக செய்வார் சிஸ்டர். படிப்பை அழகா டிசைன் பண்ணி வச்சிருக்கிற பிரதர். உங்கள் பிள்ளை எந்த காலேஜில் படிக்கணும், என்ன குரூப் படிக்கணுங்கிறத சாட்சி இருக்குங்க நம்ம ஊழியத்தில். ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, தேவன் ஒரு சித்தம் வச்சிருக்கிறாங்க. நம்மளை கஷ்டப்பட்டு தான் வாழணும்னா நீங்கள் ஏசப்பாவை ஏற்றுக்கொண்டது எதுக்கு அப்படின்னு கேட்குறேன். என்னை விசுவ என்னை தொழுது கொள்கிறவர்களுக்கும் என்னை ஆராதிக்கிறவர்களுக்கும் ஆராதிக்காதவர்களுக்கும் நான் வித்தியாசத்தை காட்டுவேன் என்றார். அது உண்மையா பொய்யா? உண்மைதானே. இத்தனை கோடி ஜனங்கள் இருக்கும்போது அவரை நம்பி வாழ்கிற உங்களுக்கு எப்படி கஷ்டம் வரும்ன்றேன். பண விஷயத்துல எப்படி கஷ்டம் வரும்? உங்கள் பிள்ளைகள் விஷயத்துல கஷ்டம் வரும் எப்படி வரும்? வருமானத்தில் எப்படி கஷ்டம் வரும்? உங்கள் தொழில் எப்படி நஷ்டப்படும்? உங்கள் பிள்ளைகளுடைய ஒழுக்கம் எப்படி கெட்டு போகும்? யோசிங்க.
தேவனையே கண்டுக்கிடாம இருக்கிறவங்க கூட நல்லா இருக்கிறாங்க, தேவனுக்கு பயப்படாதவங்க கூட நல்லா இருக்கிறாங்க. ஆனா தேவனுக்கு உண்மையா இருக்கிற நம்ம வாழ்க்கை ஏன் கஷ்டப்படுது? அப்ப எங்கேயோ பிரச்சனை நடக்குன்னு தானே அர்த்தம். அப்ப நம்ம சுய சித்தத்துல நிறைய ஓடிட்டு இருக்கிறோம். நம்ம அதை குறித்து சோம்பேறித்தனமா இருப்போம். ஆண்டவரே தேவ சமூகத்துல உட்காந்து, இல்லைன்னா தேவன் நமக்கு தந்திருக்கிற ஊழியக்காரங்கிட்ட உட்காந்து இப்படியெல்லாம் இருக்குது, இது சரியா தப்பா? நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களே சூஸ் பண்ணிட்டு நம்மகிட்ட ப்ரேயர் பண்ண சொல்லுவாங்க. நம்ம மனசு அன்பா ப்ரேயர் பண்ணி அனுப்பி விட்டுருவோம். சரிங்களா? நம்ம எதையுமே தலையிடுறது கிடையாது. ஆனா சிலர் மட்டும் ஆண்டவர் கிருபையில் ஆரம்பத்திலேருந்தே இந்த காரியத்துல தேவ சித்தம் நடக்கணும், பிரதர் இந்த காரியத்துக்காக ஒருமனப்படுவோம், கர்த்தர் வெளிப்படுத்தினா சொல்லுங்க, பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் அப்படின்னா ஆண்டவர் அதில் கரெக்டாக வேலை செஞ்சு கரெக்டாக முடிச்சிடுறாரு. சரிங்களா? அதனால் இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்மளும் நம்ம பிள்ளைங்களும் கஷ்டப்பட்டு வேதனைப்பட்டுலாம் வாழக்கூடாது. அப்போது இந்த படிப்பு காரியங்கள்ல இவ்வளோ இருக்கு. தேவன் உங்கள் பிள்ளைங்களுக்குன்னு ஒரு இடத்த வச்சிருக்கிறார். முதல்ல தேவ சமூகத்தில் நீங்கள் உட்காருங்க, ரிலாக்ஸாக உட்காருங்க. பத ஓடாமல் நான் நேரம் நான் ரொம்ப பிஸி அப்படிம்போம். வெட்டியாக உட்காந்து அரை மணி நேரம் இப்போ ஒரு மணி நேரம் யார்ட்டையோ பேசிகிட்டு இருப்போம். புரியுதுங்களா? இதெல்லாம் சோம்பேறித்தனங்க. சீரியஸாக சோம்பேறித்தனம். நமக்கு பார்த்துக்கலாம், அதை நம்ம பெருசாக கொண்டு போக மாட்டோம். அப்புறம் என்ன சொல்கிறதுக்கு, பிரச்சனை வந்தோடனே தான் நம்ம பெருசுபடுத்துவோம். அப்புறம் ஆயிரம் பேரை குறை சொல்லுவோம். என்றைக்குமே நான் சொல்லுவேன், அடுத்தவங்களை குறை சொல்லி ஒரு பிரயோஜனம் கிடையாது. நம்ம ஏற்கனவே சொல்லுவோம், நம்ம வாழ்க்கையில் நம்ம கஷ்டத்தை அனுபவிக்கிறோம், நம்ம தான் காரணம். என்றைக்குமே நான் சொல்கிறேன், ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகளுக்கு சொல்கிறேன், நீங்கள் அடுத்தவங்களே பார்த்துட்டு இருந்தீங்கன்னா வாழ்க்கையில் முன்னேறவே முடியாது. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வர்ற கஷ்டத்துக்கும் நஷ்டத்துக்கும் அடுத்தவங்க தான் காரணம் நினைக்கிற வரைக்கும் வாழ்க்கையில் கஷ்டப்பட்டுட்டே தான் இருப்பீங்க. யார் எப்படி இருந்துட்டு போட்டோம், என் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்றது என் கையில். கையை தட்டி எவனோ ஒருத்தன் கையில் உங்கள் வாழ்க்கையை கொடுப்பாரா? நான் சொல்கிறேன், ஒவ்வொரு நிமிஷமும் உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் செதுக்குனது, நீங்கள் செதுக்குனது கிடையாது. என் வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிஷம் ஒவ்வொரு நொடியும் நான் செதுக்குனதுன்னு அது சினிமா டைலாக்கு. உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிஷம் ஒவ்வொரு நொடியும் கர்த்தர் உங்களுக்காக செதுக்கி வச்சிருக்கிறார். பிரதர் அண்ட் சிஸ்டர், சூப்பரான வாழ்க்கையை டிசைன் பண்ணியிருக்கிறார். என்னை ஆராதிக்கிற பிள்ளைகளுக்கும் ஆராதிக்காத பிள்ளைகளுக்கும் வித்தியாசம் உண்டு. ஏன்னா இத்தனை கோடி ஜனத்தில் அவரே நம்பிக்கையா, அப்பா வழிகாட்டுங்கப்பா, அப்பா என் பிள்ளையப்பா நல்ல இடத்துல ஆமாம் சேர்த்து விட்டுருங்கப்பான்னு அவரை நீங்கள் என்னது அவருடைய விருப்பத்தை விரும்புகிறீங்க, அவருடைய நடத்துதலை விரும்புகிறீங்க நீங்கள். அப்போ எப்படி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாமல் போயிடுவார்? இருக்கிறீங்களா? ரொம்ப முக்கியம் பாருங்க. ஆமென். ஆனாலும் தயவு செய்து நம்ம பிள்ளைங்களுக்கு படிப்புக்கே தேவன் இவ்வளோ நல்ல வாழ்க்கையை நல்ல இடத்த ஏற்படுத்தியிருப்பாருன்னா திருமணம் எப்படி இருக்கும் பாருங்க. ஓகே, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரி.